Welcome to Usha Easy Maths YouTube channel. Exercise 1.1ல 10th Mathsல exercise 1.1ல fourth sum. A கொடுத்துருக்காங்க, B இருக்குது, C இருக்குது. நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டியதில் லெஃப்ட் சைடை ஒரு லைன் போட்டு அந்த சைடு எழுதிக்கலாம். A cross ஏன்னு போட்டுக்கலாம். ரைட் சைடு இங்கே எழுதுகிறோம். B cross B intersection C cross C, வெட்டு C cross சின்னு போடுறோம். இப்போ A cross A பண்ணலாமா? ஏக்கு வந்து 5, 6 கிராஸ் மறுபடியும் 5, 6 போடுங்க. அப்போ என்ன பண்ணணும்? இந்த கிராஸுனாலே எப்படி வரணும் அப்படின்னா வரிசை ஜோடிகள் வரணும். 5 முதல்ல எடுத்துக்கோங்க. அதை அடுத்த ப்ராக்கெட்டில் இருக்கிற 5ஓடையும் 6ஓடையும் சேர்த்து, ஸோ 5, 5 5, 6. அடுத்தது 6 எடுத்து அதே மாதிரி 5 6ஓட சேர்த்தா 6, 5 6, 6. அதே மாதிரி இந்த சைடு B cross B பண்ணலாமா? 4 5 6 எடுத்து அதே கிராஸ் 4 5 6ன்னு போட்டோம்னா 4 எடுத்துக்கோங்க, 4ஓட 5ஓட 6ஓட, அடுத்து 5 எடுத்து 4 5 6ஓட, 6 எடுத்து 4 5 6ஓட சேர்த்தி இருக்கு. அதே மாதிரி சி கிராஸ் சி எடுத்தால் 5 6 7 இருக்குது, கிராஸ் 5 6 7 தான் சி கிராஸ் சிஏ பண்ணும்போது. அதுலேயே அதே மாதிரி 5 எடுத்துக்கோங்க, அடுத்து 5 6 7ஓட சேர்த்து, அடுத்து 6 எடுத்து சேர்த்து 3ஓடையும், 7ஐயும் அதே மாதிரி 5 6 7ஓட சேர்த்து. இப்போது B cross B C cross C கண்டுபிடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? இது ரெண்டுக்கும் வெட்டு கண்டுபிடிக்கணும், இன்டர்செக்ஷன் கண்டுபிடிக்கணும். இன்டர்செக்ஷன்னா ரெண்டுக்கும் காமனாக இருக்கிறத நான் கேன்சல் பண்ணி காமிச்சிருக்கேன். ஓகேவா? அதை எடுத்து எழுதும் போது பார்த்தா இந்த ஏ கிராஸ் ஏல என்ன ஆன்சர் வந்ததோ அதே தான் இங்கேயும் வந்திருக்கு. தேர்ஃபோர் போட்டு A cross A equal to B cross B வெட்டு C cross C intersection C cross C அப்படின்னு முடிச்சிடலாம். ஓகே, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.